அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். தற்கால மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதையின் பொருளாக கொடுத்ததால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை உணரலாம். நவநாகரிக இந்த வாழ்வில் திருவள்ளுவர் கருத்துக்கள் எவ்வாறு பொருந்துகிறது என்பதை இக்குறள் மூலமாக நாம் அறியலாம். தற்போது அவர் எழுதிய புறங்கூறாமை அதிகாரத்தில் பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும் என்ற குறள் ஆறாம் குறள். இது எண்ணிக்கைப்படி 186ஆம் குறள். இதன் பொருள் என்னவென்றால், அடுத்தவன் குறையை அவன் இல்லாத போது எவன் கூறுகிறானோ அவனது குறை அவன் இல்லாத போது இன்னொருவனால் கூறப்படும். கதையை பார்ப்போம். செல்லம் கார்பரேஷன் குழாயில் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அவள் கவனம் கூடியிருப்பவரின் நல்ல பேர் பச்சாதாபம் பெறுவது என்பதாகும். 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நல்ல தம்பி ஆசிரியர் வீட்டில் வேலை செய்கிறாள். தன் வீட்டுக்கு அருகிலேயே வேலை கிடைக்காததால் இந்த வேலை என்று கூறுவாள். கணவன் மாறி கூலி தொழிலாளி, மதுவின் அடிமை, சம்பாதிப்பது அதற்கே செலவானதால் வறுமை அதிகம். மகள் செல்வி பள்ளி இறுதி ஆண்டு படிக்கிறாள். நல்ல தம்பி ஆசிரியர் வேலை செய்யும் பள்ளியில் அவளது மகள் படிக்கிறாள். நல்ல தம்பி ஆசிரியர் மகள் சாந்தி கல்லூரியில் படிப்பவர். விடுமுறை நாட்களில் செல்விக்கு பாடம் சொல்லித் தருவதால் பரிச்சயம் செல்விக்கும் அங்கு உண்டு. டியூஷனுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது. நல்ல தம்பி ஆசிரியர் மனைவி விமலா வெகுளி. ஆகையால் நல்ல தம்பி பலமுறை நயந்தும் மிரட்டியும் விமலாவை குடும்பத்தில் வாழ வைக்க வேண்டி வந்தது. நல்ல தம்பி மகள் சாந்தியின் திறமை, அழகு, பணிவு கண்டு கல்லூரியில் அவள் வகுப்பு மாணவன் பாபு அவரிடம் பழக முயன்று வருகிறான். தந்தையிடம் சொன்னால் படிப்பை நிறுத்திவிடுவார் என்று சாந்தி இதனை சொல்லவில்லை. முடிந்தவரை எச்சரிக்கையாக இருந்து வந்தார். சில சமயம் துணைக்கு, பாதுகாப்புக்கு, கல்லூரி விழாக்களுக்கு, நூலகத்துக்கு செல்வியை சாந்தி அழைத்து செல்வது வழக்கம். செல்லம் கணவன் மாரியின் தம்பி சுகுமார் கல்லூரி படிப்பு படித்து வேலைக்கு செல்கிறார். அண்ணியின் சிரமம் பார்த்து மனைவி மூலம் பணம் பொருள் உதவி செய்வார். செல்லம் தன் திறமை பொறுமை வெளியே தெரிந்தால் அருகில் மேலும் அதிக சம்பளத்தில் வேலை கிடைக்கும் எண்ணி நல்ல தம்பி குடும்ப விவகாரங்களை தன் பங்குக்கு ஏற்றி சொல்வாள். ஆசிரியர் நல்ல தம்பி சிடுமூஞ்சி, மனைவியை கொடுமைப்படுத்துபவர், மகளையும் நம்ப மாட்டார். ஆனால் தன் மகள் செல்வியை தான் தன் மகளுக்கு துணையாக பலமுறை அனுப்பியுள்ளார். சம்பளம் தருவதில் ரொம்பவும் கரார். அங்கு பால் சப்ளை செய்யும் முனுசாமி கேட்டாலும் இதெல்லாம் தெரியும். என் கணவனை வரவழைத்து குடிப்பதற்காக திட்டினார். என்னையும் கணவனை திருத்த துப்பில்லாதவள் என்று பலமுறை திட்டினார். அப்போது அங்கு வந்த முனுசாமி பரிதாபம் கொண்டு அவ்வப்போது உதவி செய்கிறார். வயிற்று புழப்புக்காக இவ்வளவு கஷ்டம் என்று செல்லம் கூறினார். மற்றவர்கள் செல்லத்திற்காக பரிதாபப்பட்டு உதவியும் செய்தனர். வேலையை பார்த்து தருவதாகவும் சொன்னார்கள். நல்ல தம்பி இது எல்லாம் அறியாமல் ஏழை செல்லம்மாவுக்கு உதவி, செல்வி படிப்புக்கு உதவி, மாரிக்கு அறிவுரை எல்லாம் கூறி வந்தார். நல்ல தம்பி வாங்கி தந்த வேலையால் மாரி சில காலம் குடியை நிறுத்தியிருந்தார். அதுவும் தன் போராட்ட வெற்றி என்று செல்லம் மற்றவர்களிடம் கூறி பெருமைப்பட்டுக் கொண்டார். செல்வி சமீபத்தில் பள்ளியிலிருந்து தாமதமாக வருவது அவளுக்கு பிடிக்கவில்லை. ஆனால் பள்ளி இறுதி ஆண்டு வகுப்பு படிப்பதால் இப்படித்தான் ஸ்பெஷல் கிளாஸ் தாமதம் இருக்கும் என்று திருப்தி அடைந்தாள். அன்று இரவு நெடுநேரமாகியும் மாறி வராததால் அவனை தேடி மது குடிக்கும் பாருக்கு சென்றாள் செல்லம். அங்கு மாறி முனுசாமியிடம் பேசிக் கொண்டதை மறைந்திருந்து கேட்டார். முனுசாமி, நான் தப்பே செய்வதில்லை, குடிப்பதை தவிர வேறு பெண்ணை பார்க்கவே மாட்டேன். உன்னோடு சேர்ந்து குடிப்பதையும் நிறுத்திட்டேன். ஆனா என் பெஞ்சாதி செல்லம் உன்னை விரும்புவதாக சொல்றியே, போதையில் உளறியா, இது நிஜமா என்று கேட்டார். போதை முனுசாமி, அப்படித்தான் செல்லம் நடந்துக்கிறான். பணம் கிஃப்ட் எல்லாம் எத்தனை முறை தந்திருக்கிறேன். ஏன் உன் தம்பி சுகுமாரும் இதையே எதிர்பார்த்து செல்லத்துக்கு எல்லாம் செய்யறான். அதே மாதிரி உன் மகள் செல்வி சாந்தியுடன் காலேஜ் போறது அங்குள்ள மைனர் பசங்களை வளைக்கத்தான் என்றார். செல்லம் இதையெல்லாம் கேட்டு அதிர்ந்து போனான். பிறகு சாந்தியும் செல்வியும் நிலைமையை சொல்லி செல்லம் வாழ்வை சரி செய்தனர். சுகுமார் மனைவியிடம் முனுசாமியிடம் சுகுமார் பரிதாபப்பட்டு தன் மூலம் செய்ததை முனுசாமியிடம் சொல்ல செல்லம் புரிந்து வாழ்ந்தார்.
இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, பலன் கருதி, வசதிகள் கருதி பிறரிடம் நம்மை பற்றி ஒரு சிலவற்றை சொல்வது இவ்வுலக வாழ்வில் வழக்கம்தான். அதனால் நமக்கு சில உதவிகளும் வசதிகளும் கிடைக்கின்றன. ஆனால் அந்த சமயம் நம்மை பற்றி மற்றவர் தெரிந்து கொள்ள வேண்டும், பரிதாபப்பட வேண்டும் என்பதற்காக மற்றவர்களை புறங்கூறி மற்றவர்களை தாழ்மைப்படுத்தி அதற்கு தாம் அனுசரித்து செல்வது போல் சொல்பவர் பலர் உண்டு. இதனால் கிடைக்கும் பலன்களும் வசதிகளும் அதிகமாக இருக்கும் என்ற நினைவும் அவர்களுக்கு உண்டு. அதே சமயம் இன்றைய கம்யூனிகேஷன்ஸ் வாழ்வில், அதாவது உலகமே ஒரு கிராமம் என்று சொல்லும் அளவு உள்ள இந்த சூழலில் நாம் பிறரை பற்றி சொல்வது வெகு சீக்கிரம் பலருக்கும் தெரியும். அப்படி பலரும் அறியும் போது நாம் கூறிய வார்த்தைகள் நமக்கு பாதகமாக அமைய நிறைய வாய்ப்புள்ளது. இதனை இம்மாதிரி வசதிகள் இல்லாத அக்காலத்திலேயே உணர்ந்த வள்ளுவர் இக்குறளின் கருத்தை இவ்வாறு கூறுகிறார். அதை நாம் சிந்திப்போம், போற்றுவோம். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொரு குறளுடன், கதையுடன், கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் கருத்தும் கற்பனையானவை, எதையும் யாரையும் குறிப்பிடுவன் அல்ல. இக்கதைக்கு உபயோகப்பட்ட படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அதற்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் அருளால், மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் மலர்ந்து மக்கள் நல்வாழ் வாழ்ந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.